லட்சுமி தேவி லட்சுமி தேவி லட்சியம் எனது பாதங்கள் உமது. லட்சங்கள் என்னை தேடி வரினும் லட்சியம் எனது பாதங்கள் உமது. திணறிய எந்தன் சிந்தை உயர திருமகள் நீயே திருத்தி வைத்தாய். மலர்மகள் நீயே மங்களம் தந்தாய். மலைக்க வைத்து மதியும் கூட்டினாய். நான்கு கரத்தால் நன்கு உணரவே நல்லவை மனதில் நாளும் உறையவே. நெறிமிகு வாழ்வும் மனதின் நிறைவும் நல்லிரு கையால் தருவது நீயே. செல்வம் கொட்டிட மற்றொரு கரமும் சீர்மிகு வீடு பேற்று கொன்றும் சீராய் பெற்றிட என்னாலும் அருள்வாய். சிந்தை மகிழ்ந்திட நாளும் வருவாய். சேரென களங்கம் சுற்றி நின்றாலும் பாரென தாமரை பளிச்சென வளரும். பாருள மனிதரும் தீமைகள் அகற்றிட சீருள தாமரை மலர் அமர்ந்தவரே. கடவுளர் பூமியை காத்திட வருகையில் கருத்துடன் அவருடன் காட்சியும் தருவாய். கலங்கிடும் மனித குலத்துக்கருள கணவர் உள்ளுரை சக்தியாய் மலர்வாய். அலைமகளாக அவருடன் இருப்பாய். திருமகளாக சேர்ந்து விளங்குவாய். மலர்மகளாக மனத்தில் மறைவாய். மறையா சக்தி மாயையும் ஆவாய். வேதநாயகி விரும்பின தருவாய். விஜயலட்சுமி வெற்றிகள் குவிப்பாய். அட்டலட்சுமி அனைத்தும் அளிப்பாய். அருமை தாமரை பாதம் பணிந்தேன். கருவரு பேரால் காத்திட வேண்டும். காண தவிப்பதும் கனிமுகம் மட்டும். கமல பாதம் இருக பற்றி கண்பொழி நீரால் உம் காலை நனைத்தேன்.